நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பத்தின் செய்திகளுடன். கொழும்பின் புறநகர் பகுதியான அத்துருகிரியவில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என்ற சந்தேகத்தில் 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்றைய தினம் கட்டட வளாகத்திற்குள் புகுந்த ஆயுததாரிகள் சரமாரியாக தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டமையினால் இருவர் கொல்லப்பட்டதுடன் 4 பேர் காயமடைந்தனர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என்ற சந்தேகத்தில் 6 சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட குழுவுடன் வணிக கட்டடத்தின் உரிமையாளரும் தொடர்புடையவர் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான கிளப் வசந்த் என்று அழைக்கப்படும் சுரேந்திர வசந்த பெரேரா உயிரிழந்ததுடன் அவரின் மனைவியும் படுகாயமடைந்துள்ளார். அதேவேளை துப்பாக்கிச் சூடு இடம்பெற்ற போது அங்கு கூடியிருந்த சினிமா துறையைச் சேர்ந்த பலரும் காயமடைந்துள்ளனர். தொடர்ச்சியான செய்திகளை அறிந்து கொள்ள முஹப்பத்தின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.